தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானிடம் கெஞ்சிய விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சீமானிடம் கெஞ்சிய விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சீமான் ஒரு அரசியல் புத்தகம், ஒரு அரசியல் ஆசான். மடை திறந்த வெள்ளம் போல சரளமாக ஒரு மணி நேரம், இரண்டு மணி நேரம் என்று மணிக்கணக்கில் பேசக்கூடியவர். விஜய் மாதிரி ஏ ஃபோர் சீட்டில் எழுதி வச்சுக்கிட்டு பேச மாட்டாப்புல. அவருக்கு எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் களஞ்சியம், அரசியல் பல்கலைக்கழகம் அது யாருன்னு கேட்டால் அது செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அவர் வந்து மனித உயிர்களுக்கான பாதுகாவலர் கிடையாது. உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் அவர் பாதுகாவலர். நாய், நரி, காக்கா, குஞ்சு எல்லாத்துக்குமே அவர் பாதுகாவலர். இயற்கைக்கும் அவர் தான் பாதுகாவலர். இன்றைக்கி தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவனும் மனிதருக்கு அப்பாற்பட்ட எந்த உயிருக்கும் குரல் கொடுப்பதில்லை, இயற்கைக்கு ஆதரவாக குரல் கொடுப்பதில்லை. ஆனால் உலகத்தில் உள்ள அனைத்து ஒட்டுமொத்த உயிர்களுக்கும் குரல் கொடுக்கும் ஒப்பற்ற ஒரே தலைவன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். அதுவும் இயற்கையை நேசிப்பவன் செந்தல் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். இன்னைக்கு மரங்களின் மாநாடு, தண்ணீர் மாநாடு என்று நடத்துகிறார். அதே மாதிரி ஆடு மாடுகளுக்காக வேண்டி ஒரு மாநாடு நடத்தினார். அதே போன்று இன்னும் தொழிலாளர்களுக்காக, நெசவாளர்களுக்காக, மீனவர்களுக்காக, தேவேந்திரகுல வேளாளர்களுக்காக மாநாடுகள் நடத்தி கொண்டிருக்கிறார். மாணவர்களுக்காக அரசு போட்டித் தேர்வு எழுதி எழுதி தோல்வி அடைந்துள்ள, ஏமாற்றப்பட்டுள்ள டிஎன்பிஎஸ்சி தேர்வு தேர்வர்களுக்கான ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் அவர் ஏற்பாடு செஞ்சிட்டு இருக்காப்புல. இன்னைக்கு உலக தமிழகத்தில் உள்ள அனைத்து ஒட்டு மக்கள் ஒட்டுமொத்த மக்களுடைய பிரச்சனையை தெரிந்த ஒரே தலைவன் செந்தமிழன் சீமான். இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் எந்த ஒரு வித்தியாசம் பாராம, ஓட்டு பொறுக்கி அரசியல் கையில் எடுக்காம குரல் கொடுக்கிற, போராடுகிற ஒப்பற்ற ஒரே தலைவன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். ஆனால் இன்னைக்கு யாரோ ஒருவருடைய தூண்டுதலின் பேரில் கட்சி ஆரம்பித்த இந்த விஜய், இன்னைக்கு ஆழம் பார்க்காம காலை விட்ட இந்த விஜய் இன்னைக்கு கட்சி ஆரம்பித்து நடுக்கடலில் திணறி திணறிக்கிட்டு இருக்காப்புல. வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாப்புல, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்காப்புல. ஆனால் செந்தமிழன் சீமானை பற்றி இந்த தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த அனில் குஞ்சுகள் ரொம்ப தரம் தாழ்த்தி பேசிட்டு வருது. அதாவது திரள் நிதி திருடன், பாலியல் பொறுக்கி அப்படின்னு சொல்லி பேசிட்டு வர்றாங்க. இதை டீ விற்கிற இந்த சீமான் அடுத்த மூன்றாவது மாநாட்டில் மாநாட்டுக்கு வந்து டீ விற்கிற நிலைமை வருதான்னு பாரு அப்படின்லாம் பேசுகிறாங்க. இன்னைக்கு செந்தமிழன் சீமான் அவர்கள் விஜய் விஜயை பற்றி விமர்சனம் பண்ணிட்டு வராப்புல. விமர்சனம் பண்ணுறது அனைவருடைய கடமை. பொது வாழ்வுக்கு ஒருவர் வந்தால் விமர்சனம் பண்ணத்தான் செய்வார்.
அவரை விஜய் விஜய் குறித்து அசிங்கப்படுத்திலாம் விமர்சனம் பண்ணலை. விஜயுடைய அரசியல் பாதை, கொள்கை என்ன, அதை பற்றி தான் விமர்சனம் பண்ணுறாப்புல. அவருடைய தனிப்பட்ட சொந்த வாழ்க்கையை பற்றி சீமான் விமர்சனம் பண்ணலை. ஆனால் சீமான் அவர்களை வந்து தனிப்பட்ட முறையில் பாலியல் பொறுக்கி, திரள் நீதி திருடன் இப்படின்னு திமுக மாதிரியே இந்த தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து பேசுகிறாங்க. இந்த தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கெல்லாம் தெரிஞ்சதெல்லாம் இதுதான். அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த பாலியல் தனம் தான் கண்ணில் தெரியும், இந்த பொறுக்கித்தனம் தான் கண்ணில் தெரியும், இந்த களவாணித்தனம், திருட்டுத்தனம் அதுதான் கண்ணில் தெரியும். அதனால தான் அதை வச்சு குற்றம் சாட்டுறாங்க. அரசியல் கொள்கை எதுவுமே தெரியாது அவங்களுக்கு, தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு. ஏன்னா அந்த தலைவருக்கே கொள்கை கிடையாது. உங்கள் கொள்கை என்னன்னு சொல்லி கேட்டால் தளபதி தளபதி தளபதி, எதுக்குடா வந்தீங்க, டிவிக்கே டிவிக்கேம்பாங்க. அந்த மாதிரி தான் உண்மை. இன்றைக்கி செந்தமிழன் சீமான் விஜயை குறித்து விமர்சனம் பண்ணுறாப்புல. அவர் விமர்சனத்துக்கு பதிலளிக்க தைரியம் இல்லை விஜய். அவருடைய விமர்சனத்துக்கு, கேள்விக்கு பதிலளிக்க தைரியம் இருந்துச்சுன்னா விஜய் வெளியே வந்து பொதுத்தளத்தில் செய்தியாளர்கள் மத்தியில் சீமான் சொன்னதை குறித்து பேசுவாப்புல. ஆனால் தைரியம் கிடையாது. ஆனால் தொடர்ந்து சீமான் விமர்சனம் பண்ணிட்டு வராப்புல. ஏன்னா நீ அரசியலுக்கு வந்திருக்க, பொது வாழ்க்கைக்கு வந்த ஒருத்தர் யார் வேணாலும் விமர்சனம் பண்ணலாம். நீ நல்லபடியாக நீ அரசியல் பண்ணால் யாரும் கேட்க போகிறது கிடையாது. நீ அரசியல் கட்சி ஆரம்பித்து தொண்டர்களை இது பண்ணிட்டு நீ வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடந்தா எல்லாரும் கேட்க தான் செய்வாங்க. பொது வாழ்வுக்கு வந்தவங்க விமர்சனங்களை சகித்து கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும், அந்த விமர்சனங்களுக்கு பதிலளிக்க பழகிக்கொள்ள வேண்டும். பதிலே அளிக்காமல் உள்ளே உட்கார்ந்துக்கிட்டு விமர்சனங்களை தாங்கிக்க முடியாமல் தொண்டர்களை தூண்டி விட்டுட்டு இருக்கிறது வந்து நல்லதில்லை. இன்னைக்கு சீமான் கேட்ட கேள்விகள் இதுக்கெல்லாம் பதிலளிக்க முடியாத விஜய் அவர்கள் சீமானை தொடர்பு கொண்டு கெஞ்சி கேட்டுள்ளதாக செய்திகள் வருகிறது. அதாவது என்னை பற்றி பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, நான் எங்கள் தொண்டர்களை வந்து நான் கட்டுப்படுத்தி வச்சினேன். சீமானை குறித்து யாராவது அவதூறாக தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் பேசினால் அவங்கள இமீடியட்டாக கட்சியிலேருந்து நான் நீக்கிறேன் அப்படின்னு கெஞ்சி இருக்காப்ப கெஞ்சி இருக்கதா தகவல்கள் வருகின்றன. நீங்கள் என்னதான் கெஞ்சினாலும் ஒரு அரசியல் தலைவரை விமர்சனம் பண்ண வேண்டியது அனைவருடைய கடமை. அந்த விமர்சனங்களை பொது வாழ்வுக்கு வந்தவங்க தாங்கிக்கணும், ஏற்றுக்கொள்ளணும், பதிலளிக்க பழகிக்கணும். இன்னைக்கு சீமானிடம் வந்து நடிகர் விஜய் கெஞ்சி இருக்காப்புல. ஆனால் தொடர்ந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் தொடர்ந்து அந்த பங்களாக்குள்ளே படுத்து தூங்கிட்டு இருப்பது நல்ல பழக்கம் அல்ல. ஒரு அரசியல் தலைவர் பொதுவெளிக்கு வரணும், வந்து பொதுமக்களுக்காக வேண்டி போராடணும், பேசணும், குரல் எழுப்பணும். அதுதான் அழகு. சும்மா கட்சியை ஆரம்பிச்சுட்டு தண்ணி அடிச்சுட்டு ரூமில் படுத்து தூங்குறது வந்து அது அவருக்கு அழகு கிடையாது. அது அரசியலுக்கும் அழகு கிடையாது. அது வந்து அரண்மனைக்குள்ளே இருந்து அரசியல் பண்ண காலம்லாம் போச்சு.
அரண்மனைக்குள்ளே இருந்து அரசியல் பண்ண காலம்லாம் போச்சு. அரண்மனையை விட்டு வெளியே வராமல் ஜெயிச்சிருப்பாங்க. அது ராம்நாட்டில், ராம்நாடு சேதுபதி மன்னர் பரம்பரையை சார்ந்தவர். அதெல்லாம் அறுபத்தேழுக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சு, அறுபத்தி ரெண்டுலேயே முடிஞ்சு போச்சு. ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தேழு, அறுபத்தி ரெண்டு இந்த மூணு தேர்தலில் தான் சேதுபதி மன்னர் அரண்மனையை விட்டு வெளியே வராமல் ஜெயிச்சார். அந்த அரண்மனை அரசியல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் பொதுவெளிக்கு யார் வர்றாங்களோ அவங்க தான் வெற்றி பெற முடியும். சும்மா வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு தண்ணி அடிச்சுட்டு தூங்கிட்டு இருந்தால், படுத்து தூங்கிட்டு இருந்தால், போதையில் மிதந்துட்டு இருந்தால் இங்கே வந்து யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. அதனால் சீமான் அவர்களிடம் கெஞ்சி கேட்டுக்கொண்டுள்ளதாக செய்திகள் வருகின்றன. விஜய் அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நல்ல அறிவுரை, தயவு செஞ்சு உங்கள் பங்களா விட்டு வெளியே வாங்க. பொது பொது அரசியலுக்கு வந்திருக்கீங்க, பொது வாழ்வுக்கு வந்திருக்கீங்க, பொதுவெளிக்கு வந்து மக்களுக்காக வேண்டி குரல் கொடுங்க, போராடுங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துங்க, கண்டன குரல் கொடுங்க. அதுதான் அரசியல் தலைவருக்கு அழகு.